Hi friends, காலை வணக்கம். தோப்புக்குள்ளே இருக்கிறோம். இன்னைக்கு குட்டி போட்ட ஆடு ரெண்டு ஆடு ஓட்டி போயிட்டாங்க. முட்டை கன்னி, சின்ன பொண்ணு, ரெண்டு மரக்கை, நாலுத்தையும் ஓட்டி போயிட்டாங்க. அதனோட வீடியோ எடுக்க முடியல, நான் எல்லாம் சொல்ல ஓட்டி போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவில் இருக்கும் பாருங்கள், பார்க்காதவங்க. நாலு குட்டி போச்சு அதுவும், ரெண்டு குட்டி போச்சு அதுவும். உள்ளே பொசு பொசுன்னு புகுந்து வந்ததும் நம்மளால் வர முடியல. இப்போனா பரவாயில்ல, ஓரளவுக்கு உள்ளெல்லாம் வர முடியுது. அதுக்கு முன்னே சுத்தமாக உள்ளே வர முடியாது. உள்ளே வந்தாலும் போகிறது எந்த பக்கம் வழினே தெரியாது. இப்போ நாலா பக்கமாக வழி இருக்குது. அதுக்கு முன்னே எல்லா ஆடு மாடும் உள்ளே தான் கிடக்கும். நான் இப்போ ஓட்டுன்னு வந்து விட்டேன்னா கரெக்டாக 4 மணிக்கு வெளியே வருவாங்க. அம்மா ஏம்மா என்ன சுற்றி சுற்றி வரவங்க வரீங்க இப்போ? கரம்பில் விட்டா தான் நின்று மேய மாட்டீங்கன்னு பார்த்தா இங்கே கூட நின்று மேய மாட்டீங்க. கையில் இதுதான் மாட்டிக்கங்க. ஆனால் நேற்று மொத்தம் ஒரு கடாக்குட்டி உள்ளே மாட்டிக்கிச்சு கொடியில். போய் பார்த்தா ரவதுண்டு கொடி தான், அதான் அறுத்துக்கணும் வர தெரில. ஏதோ உள்ளுக்குள்ளே பூந்து போய் கட் பண்ணி விட்டேன்.
அதுங்க நாலு ஓட்டி முடிவா கம்மியாகிறாங்க தெரியுது. இவ தான் முதல் முதல்ல எங்கள் வீட்டுக்கு வந்தவ. கொத்தரா இவ. எவ்வளோ நோத்தியம். அவள் அக்கா அது இறந்து போச்சு. என்ன இது? கருப்பியா கருப்பி எங்க போட ஆளை காணோம். கருப்பி அப்படியே உள்ளே போடுங்க. நான் எப்படி உள்ளே வரதா? இங்கே வா. முன்ன ஓடி போடுற நீ. வெளியில் ஒரு வெள்ளாங்க மரம் இருக்குது, காட்டுறேன். காய் வச்சிருக்குது. உள்ளே போயிட்டாங்க. நம்ம அந்த பக்கமாக தான் போய் எடுக்க முடியும். காலை மிதிக்காத. இருக்கு பாருங்க வெள்ளாங்க மரம். காய் இருக்குது, சின்ன சின்னதாக தான் இருக்குது. பெரிய மரமாக இருந்தது, வெட்டிட்டாங்க. இதோ ஒரு காய் இருக்குது, ரெண்டு காய் இருக்குது அதில். இதோ ஒன்று இருக்குது, இதோ ரெண்டு, அது மூணு. இன்னும் 10-15 நாளில் பெருசாகிடும். புளிப்பாக இருக்கும். அப்புறம் துண்ணு துண்ணு நல்லாயிருக்கும். அந்த பக்கம் வெளியே வாங்க. ஒரு மணி நேரம் பொறுத்து வெளியே வராங்க. தண்ணி உள்ள குச்சிச்சிங்களா என்னன்னு தெரில. மழை வெயில் காயலை, வெயில் காய தண்ணி குடிப்பாங்க.
டேய், மாட்டிக்கிற அம்மலே, மாட்டி நிஸ்துங்கிறா உள்ள ஒருத்தி. அதெல்லாம் தெரியுதா? அவர் போய் தூணு இப்போ. ஒன்று மாட்டேங்குது ராசா. போய் எத்துன்னு, அது எத்துன்னு போக தெரியல உங்களுக்கு. கருப்பியா, முன்ன முன்ன போகாதிரியா, வாக்கும் ஓடி போடுது. நான் வரத்தாவலா உள்ள? எல்லாம் அதில் தாண்டா மாட்டுதுங்க.
என் பெரியப்பா அதை வெட்டி வெட்டி போட்டு போடுறாரு.
சரி. தண்ணி வேறு போய் தூக்கின்னு வரணும். முசுல மாட்டிக்கினியா? வந்துரு, வெளியே வந்துருவா. மறுபடியும் உள்ளே போவாங்க. உள்ளே போயிட்டு வாங்க, நான் வெளியே இருக்கிறேன். வெளியில் வந்து விட்டார்கள். டைம் ஆகிவிட்டது. 12 மணிக்கு உள்ளே போனவங்க 4:30 மணிக்கு வெளியே வந்துட்டாங்க. கரெக்டாக டைம் தெரியுது அதுங்களுக்கெல்லாம். இன்னும் பாதி பேர் அந்த பக்கங்கிறாங்க. வந்தோன்னே கிளம்ப வேண்டியது தான். குட்டியம்மா, இப்போ போய்க்கிறாங்க பாரு, போ, மேலே போ, மேலே போடு, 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 போடு. கருப்பியா, முன்ன முன்ன ஓடி புடியா. அப்புறம் வா. வெளியே வந்துட்டாங்க. அப்படியே இந்த வெயிலே வீட்டுக்கு போக வேண்டியது தான். வா, வா. மணி 5:30 ஆகிவிட்டது. Bye friends.